அனைவருக்கும் வணக்கம்.
அமைக்கல.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தேதியில் அந்த மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே வந்து எல்லா பத்திரிகை சங்கங்களும் மற்ற அனைத்து பத்திரிகையாளர்களும் ஒருங்கிணைந்து ஒரு அரசுக்கு கவனத்திற்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு தான் கருதுறோம். ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் வருதுங்கிற ஒரே காரணத்தை முன்னிட்டும் ஏற்கனவே பத்திரிகையாளர் ரொம்ப நலிஞ்சு கிடக்குறாங்க. அவங்களை மீட்டெடுக்கணும், அவங்களுக்கான உரிய எல்லா வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தணும். ஒரே கருத்து தான் செய்யறோம். இது அரசு கவனத்திற்கு எடுத்துட்டு போகணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அடுத்த வரக்கூடிய எலெக்ஷன் பயங்கரமான ஒரு முக்கியமான எலெக்ஷனா தான் நம்ம பார்க்கணும். மும்முனை போட்டின்னு ஒண்ணு இருக்கும் போது பத்திரிகையாளருடைய ஆதரவு வந்து இந்த அரசுக்கு தேவைன்னு உங்க செவியில விழுந்துச்சுன்னா எங்களுடைய இந்த சின்ன கோரிக்கைகள், பெரிய கோரிக்கைகள் எல்லாம் இல்ல, சொற்பமான கோரிக்கை கோரிக்கைகள் தான் இது எல்லாமே. அரசு அடையாள அட்டை கேட்டிருக்கிறோம். இந்த பத்தாயிரம் பிரதி எல்லாம் போட போறதுக்கான ஆர்டர் போடக்கூடாது, கண்டிப்பா போடணும்னு சொல்லியிருக்கோம். சிறு குறு பத்திரிகையாளர்களுக்கும் அடையாள அட்டை கொடுக்கணும். யூடியூபர்ஸ் அவங்க சமூக நீதிக்காக பாட பாடுபடக்கூடிய யூடியூபர்ஸ்க்கும் அடையாள அட்டை சொல்லியிருக்கோம். இதெல்லாம் அதே மாதிரி இலவச பஸ் பாஸ் வழங்கணும்னு சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்பது கோரிக்கைகள் நாங்க வந்து இதுல முன்னிலைப்படுத்தி பண்ணியிருக்கிறோம். ஆனா அதிகப்படி கோரிக்கைகள் இருந்தாலும் முன்னிலைப்படுத்தப்பட்ட ஒன்பது கோரிக்கைகளை அரசு செவிக்கு எடுத்துட்டு போறோம். இந்த போராட்டத்தின் மூலம் நாங்க நம்புறோம், மு க ஸ்டாலின் அவர்களை கண்டிப்பா நம்புறோம். ஏன்னா அவர் மேல மிகப்பெரிய பற்று வந்து பத்திரிகையாளர் ஆரம்ப காலத்திலே இருக்கு. ஏன்னா அவங்க பாரம்பரியமே பத்திரிகை தான். தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு பத்திரிகை துறையிலிருந்து வந்தாரு. ஆகவே இந்த பத்திரிகையாளருடைய வருத்தத்தையும் வலியையும் புரிஞ்சுக்கிட்டு எங்களுடைய இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவாருன்னு நாங்க நம்புறோம். இதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். எங்களுக்கு எந்த எப்பொழுதுமே பத்திரிகையாளர் சொந்தங்களுக்கு ஒரு அரசின் மேல தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி எப்பவுமே கிடையாது. அதையும் இங்க பதிவு செய்யறோம். ஆனா பத்திரிகையாளர்களை நீங்க வஞ்சிக்கும் போது இந்த ஆட்சி மாற்றக்கூடிய சக்தி பத்திரிகையாளர்களுக்கு தான் இருக்குங்கிறது நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். ஆகவே எங்களுடைய இந்த கோரிக்கைகள் நீங்க உடனடியா நிறைவேற்றணும், செய்தி எடுக்கணும், நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றணும். ஆல்ரெடி செய்தித்துறை பாத்தீங்கன்னா சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய கட்டுப்பாட்டுல இயங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால அதெல்லாம் கவனத்துல எடுத்துட்டு வரணும். பிரதிநிதித்துவம் பெற்ற பத்திரிகையாளர்களை வந்து நலவாரியத்துல சேர்த்தணுங்கிறது முக்கியத்துவம் கொடுக்கிறோம். தொழில் சங்கவாதியா இருக்கணும், நலவாரியத்துல இருக்கிறவங்க தொழில் அதிபர்களா இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு நலவாரியம்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு அடிப்படை உழைப்பாளிகளுக்கான புரிதலுக்கு இருக்கக்கூடியவங்க தான் ரெப்ரசன்டேட்டிவா வைக்கணும். இங்க நீங்க தொழில் அதிபர்களை வச்சாங்கன்னா முதலாளித்துவத்தை ஆட்சி புரியும். அப்ப பத்திரிகையாளர்களுடைய வழியை வந்து அவங்க உணர மாட்டாங்கிறத புரிஞ்சுக்கணும். சோ இந்த கோரிக்கையின் மூலம் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணிருக்கோம். யாரும் தனிப்பட்ட புகழுக்காகவோ இல்ல வேற ஒரு பகட்டுக்காகவோ இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்யல. ஆகவே எல்லா சங்கங்களும் இந்த வேலையில நாங்க நன்றியை சொல்லிக்கிறோம். எல்லாரும் ஆளாளுக்கு வேற வேற கட்சியில இருந்தா கூட நாங்க பத்திரிகையாளர்கள் ஒரே கட்சி தான். பத்திரிகையாளர்கள் ஒரே கட்சி. இந்த பத்திரிகையாளருடைய கட்சி உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா இந்த அரசுக்கு திரும்ப ஓட்டு போடணும்னா உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். இல்லாட்டி கண்டிப்பா ஆட்சியை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு மட்டும்.